அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்னன்னு பாருங்களேன். ஊர் ஏமாற்றியது. paramartha குருவையும் அவங்களோட சீடர்களையும் இந்த ஊர் மக்கள்லாம் மதித்து என்ன பண்ணுவாங்களாம், கல்யாணமாக இருந்தாலும் துக்ககாரியமாக இருந்தாலும் கூப்பிடுவாங்களாம். சரின்னு paramartha குருவுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளையும் நம்மளோட சீடர்களையும் என்ன பண்ணுறாங்களா மதித்து இந்த ஊர் மக்கள்லாம் நம்ம கூப்பிட்றாங்க, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணுவாராம், அனுப்புவாராம். ஆனால் அன்னைக்கு எங்கே பார்த்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரின்னு இவர் என்ன பண்ணாரு, மட்டியையும் மூடனையும் சரி நீங்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். அதுக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருக்காரு, மட்டிக்கிட்டையும் மூடன்ட்டையும், மட்டி நீ திருமணத்துக்கு போ, நீ வந்து துக்ககாரியத்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி மூடன்ட்டையும் சொன்னோன்னே, சரி நீங்கள் போய் அங்கே என்ன பேச வேண்டியதோ அதை நான் சொல்லிடுறேன், அது மாரி பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணார், மட்டிக்கிட்ட கல்யாண வீட்டுக்கு நீ போகிற, அதனால நீங்கள் 100 வருஷம் நல்லா வாழணும், புள்ளக்குட்டியோட நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வாழ்த்திட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புவாராம். ஆனால் மூடன்ட்ட என்ன சொன்னாராம், நீ துக்ககாரியத்து வீட்டுக்கு போகிற, அதனால நீ வந்து இனிமே வந்து எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, இது மாதிரி நிறைய பேர் வீட்லேயும் நடந்திருக்கு, அதனால கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, அடுத்தடுத்து என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாராம். உடனே என்ன பண்ணாங்களாம், மட்டியும் மூடனும் சந்தோஷமாக கிளம்புவாங்களாம். சரி நம்ம நடந்து போவோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவாங்களாம். போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டு திண்ணையில் கால் வலிக்குதுன்னு உட்காந்துருப்பாங்களாம். உட்காந்தோன்னா மட்டியும் மூடன்னு பேசிக்குவாங்களாம், ஏ நம்மளையும் அனுப்பியிருக்காரு, அதனால நம்ம நல்லபடியாக போயிட்டு வரணும்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்களாம், வலது பக்கம் போக வேண்டியவங்களும் இடது பக்கம் போக வேண்டியவங்களும் இடம் மாறி போயிடுவாங்களாம். போனோன்னே மட்டி வந்து துக்கக்காரிய வீட்டுக்கும் மூடன் வந்து கல்யாண வீட்டுக்கும் போவாங்களாம். இப்போ மூடன் வந்து பார்த்துட்டே போவானா, என்னது நம்ம துக்கக்காரிய வீட்டுக்கு போகிறோம், ஆனால் வீட்டு வாசலில் தோரணம் மாலையெல்லாம் கட்டி இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டே உள்ளார் போவானாம். மூடனுக்கு வந்து துக்ககாரியத்து வீட்டுக்கு போக வேண்டிய வார்த்தையை சொல்லி அனுப்பினோன்னு அவன் போய் எங்கே என்ன பண்ணிடுவான், இது மாதிரி எல்லா வீட்லேயும் நிகழ்ச்சி நடக்கிறதுலாம் சகஜம், அதனால நீங்கள் தான் மனசை தேத்திக்கணும் அப்படி இப்படின்னு பேசணுன்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே எரிச்சலாயிருமா. நீ வந்து கலந்துக்கிட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மூடன் என்ன பண்ணுவாங்களாம், 4 அடி அடித்து வெளில அனுப்பிடுவாங்களாம். அதே மாதிரி மட்டியை என்ன பண்ணுவாங்களாம், அங்கே போய் பேச வேண்டியதை எப்படி பேசுவான்னா, நீங்கள் வந்து இந்த புருஷன் புள்ள குட்டியோட நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னோடனே, இல்லையே இப்போ தானே நம்ம கணவர் இறந்து போயிருக்காரு, ஆனால் இவன் என்னன்னா இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்களாம், மட்டியை 4 அடி கொடுத்து வீட்டை விட்டு நீ போ வெளியில் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்களாம். ரெண்டு பேரும் நல்லா தர்ம அடி வாங்கிட்டு வெளில வருவாங்களாம். வந்தோடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வருவாங்களாம், என்னடா இது நம்மளை நல்லது பேசினாலும் திட்டுறாங்க, கெட்டது பேசினாலும் திட்டுறாங்க, இந்த ஊர் மக்களே சரியில்லடா, நம்ம வந்து இந்த ஊர் மக்கள்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்துடுவாங்களாம். வந்து பரமார்த்த குருக்கிட்ட வந்து அங்கே நடந்ததெல்லாம் சொல்லுவாங்களாம். சொன்னோன்னே நான் 4 அடி வாங்கினதாங்க ஐயா மிச்சம் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு கோவம் வந்துருமா. நான் என்ன சொன்னேன், நீங்கள் இடம் மாறி போனது உங்கள் தப்பு, நீங்கள் ஏன் இடத்த மாற்றி போனீங்க, நான் நல்ல காரியத்துக்கு அங்கே போனால் எப்படி இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நீ பேச வேணாமாடா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பரமார்த்த குரு என்ன பண்ணுவாராம், நொந்துக்குவாராம். சரி சரி ஆனதாகட்டும், போய் சாப்பிட்டுட்டு போய் படுங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.